ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இது லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் vannarpettai யில், அதாவது மெயின் லொக்கேஷன் vannarpettai யிலேருந்து தச்சநல்லூர் போகிற பைபாஸ் ரோட்டில், பைபாஸ் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு வந்து வருது. D T C P approved gated community plot. சரிங்களா? நீங்கள் லோன் போகிறதா இருந்தால் ஈஸியாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். இதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடு. வீட்டுக்கு வந்து ரெண்டு கேட் வருது. இந்த தெருவில் வந்து பார்த்திங்கன்னா முழு எல்லாமே எல்லா ஃப்ளாட்டுகளுமே வீடுகளாக இருக்குது. இதில் ஒரு பைக் பார்க்கிங் இந்த மாதிரி நீங்கள் பார்க்கிங் பண்ணிக்கலாம். இதில் வீடு கீழேயும் மேலேயும் ரெண்டு இதாக கட்டியிருக்காங்க. ரெண்டு புள்ளி அறுபத்தெட்டு சென்ட் லேண்டில் கீழேயும் மேலேயும் மொத்தம் மூணு பெட்ரூம் வருது. ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடு வருது. ஹாலில் ஒரு பாத்ரூம் ஒன்று வந்துடுது. இது உள்ளே வந்தவொடனே வந்து வந்தால் போரு, அப்புறம் நல்ல தண்ணி, எல்லா வசதியுமே இந்த வீட்டில் வந்து இருக்குது. சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குடியிருப்புகள் நிறைய இருக்குது. இது மாடிக்கு போகக்கூடிய வழி. இது இந்த பக்கம் ஒரு சின்ன முடுக்கு மாதிரி இருக்குது. இந்த பக்கம் ஒரு வாசல் இருக்குது. இன்னொரு பெட்ரூம்லேருந்து அப்படி நீங்கள் வெளியில் வந்துக்கலாம். இந்த வாசலும் உங்களுக்கு அதில் இருக்குது. உள்ளே வந்தவொடனே ஒரு சின்ன ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி இது. இதில் உங்களுக்கு ஜன்னல், செல்ஃபோ, அப்புறம் வந்து மேலே உங்களுக்கு லாஃப்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. அப்புறம் உள்ளே போனோம்னா உள்ளே வந்து ஒரு பெரிய ஹால் ஒன்று வந்துடுது. இந்த ஹால்லையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுக்க வந்து செல்ஃப்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. ஹாலில் ஒரு பாத்ரூம் வசதியும் வந்துடுது. பில்டிங் எல்லாமே உங்களுக்கு நல்லா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் உடனே குடியிருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன் இது. இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதிகமான வீடுகள் சேல்ஸுக்கு வராது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூமோடு வந்துடுது. இந்த பெட்ரூம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. மூணு பெட்ரூம் கொண்ட இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் நாற்பத்தி மூணு லட்சம் ரூபா தான். வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணி டேரெக்டாக வாங்க. வீட்டை பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் வராது. இதில் வந்து உங்களுக்கு செல்ஃப்ஸ் மட்டும் வருது. வேணும்னா இதுக்கு நீங்கள் டோர் போட்டு நீங்கள் வார்ட்ரோப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். மேலே லாஃப்ட்டும் உங்களுக்கு வந்துடுது. இந்த டோரை திறந்தீங்கன்னா நீங்கள் வெளியில் அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். காம்பவுண்டுக்குள்ளே நாங்கள் இப்போ சுற்றி வீட்டை சுற்றி உங்களுக்கு காம்பவுண்ட் வசதி வந்துடுது. இது DTCP approved flat தான். லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி அறுபத்தெட்டு சென்ட். சரிங்களா? அடுத்து கிச்சன் பார்க்குறோம். கிச்சன் வந்து எல் டைப்பில் நல்ல பெரிய கிச்சன், நல்ல காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உட்டன் டோரும் ஒரு சேஃப்டி கிரில் கேட்டும் உங்களுக்கு போட்டிருக்காங்க. இதில் ஃபுல்லாமே ஒரு ஆஃப் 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 அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மேலே செல்ஃப்ஸ்லாம் போதுமான அளவுக்கு செல்ஃப்ஸு எல்லா வசதியுமே உங்களுக்கு வந்துடுது. வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தான் ஓனர் கேட்குறாங்க. வேணுங்கிறவங்க வீடியோவில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணி டேரெக்டாக வாங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். வீட்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வசதி எல்லாமே வந்துடுது உங்களுக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு palayamkottaiயில் வீடுகள் கிடைக்காது. இங்கே ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அறுபது எழுபது லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வீடுகள் வருது. இப்போ நம்ம மாடி பார்க்க போகிறோம். சரௌண்டிங்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய குடியிருப்புகள் எல்லாமே இருக்குது. பைபாஸ் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீட்டுக்கு வந்து வந்துடலாம். ஸோ பை திருநெல்வேலி இந்த vannarpettai bypass வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே சென்டரான லொக்கேஷன். உங்களுக்கு ஸ்கூல், காலேஜ், உங்களுக்கு ஷாப்பிங் மால் எல்லாமே உங்களுக்கு சரௌண்டிங்லேயே வந்துடும். இந்த லொக்கேஷனில் உங்களுக்கு சென்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு பன்னெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. பக்கத்தில் ஒரு ஃப்ளாட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு. நல்ல நிறைய விஐபிகளாக தான் இந்த லேஅவுட்டில் வந்து இருக்கிறாங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஃப்ளாட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு அசோசியேஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு செக்யூரிட்டி வசதியிலேருந்து சிசிடிவி கேமரா வசதியிலேருந்து எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க. அதனால் நல்லா பாதுகாப்பான லொக்கேஷன். இப்போ அடுத்து மேலே உள்ள பெட்ரூம், இது மேலே உள்ள ஒரு பெட்ரூம் ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூமோட பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுக்குனாலும் சரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வேணும்னா இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கிடலாம். டேரெக்டாக ஓனர்கிட்ட நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். உடனே குடியிருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு லொக்கேஷன். வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த சர்க்கிளில் வீடுகள் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.